அனைவருக்கு வணக்கம் சற்று முங்கடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தீபாவளி அன்றி எந்த மாவட்டங்களுக்கு கனவுதல் மிக கனமழை கொட்டி திருக்கும் இப்ப நம்ம பிரீஃபா மார்கா மாஸ்க்கு பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழ இருக்கவும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் புகழாம் இப்போ ரீசெண்டா கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்து கொண்டு வருவதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டாங்க அதன்படி வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக தமிழகத்தில் பரவலான மாவட்டங்களுக்கு கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தமிழகத்தில் அக்டோபர் மாதம் பத்தொமாம் தேதி புதிய காற்றழுத்து தாழ்வுப்பகுதி காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிதீவிர கனமழை கொட்டி தீர்க்கும் அறிவிக்கப்பட்டங்க அதன்படி குறிப்பாக தலைநகர் சென்னை பொறுத்தவரை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தென்கிழக்கு அர்பியல் மற்றும் அதனை ஒட்டிய போதில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் வாக்கில் தென்கிழக்கு அர்பியல் மற்றும் லட்சத்தீ போதி கேரளா கர்நாடகா கடலரா போதிக்கு அப்பால் ஒரு வளிமண்டல மேலடக்க சுழற்சியின் காரணமாகவும் குறிப்பாக காற்றழுத்த தாழ்வுப் போதை உருவாக கூடும் அறிவிக்கப்பட்டனர் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற கூடும் அறிவிக்கப்பட்டனர் அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வுப் போதை உருவாக கூட்டம் அறிவிக்கப்பட்டனர் இந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி அக்டோபர் மாதம் பத்தொன்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகத்தில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஈடு கூடிய கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிகமலை கொட்டியத்திற்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்றை நாட்கள் அநேக மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டியத்திற்கும் குறிப்பாக தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோ வேகத்தில் வீசக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் தேனி திண்டுக்கல் ஈரோடு சேலம் நாமக்கல் கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் ஏற்கனவே தமிழகத்தில் காலை முதல் மாலை வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸிற்கு வேயின் தாக்கம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டாலும் ஆனால் தற்போது பருவநிலை காரணமாக காலை முதல் மாலை அல்லது இரவு நேரங்கள் எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் மழையின் தாக்கம் தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் வரை அன்றைய நாட்கள் தற்போது நிலவரப்படி நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் ஈரோடு சேலம் தேனி தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றை நாட்கள் தற்போது நிலவரப்படி குறைவான மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபதாம் தின அன்றை நாட்கள் தீபாவளி பண்டிகை அன்றை நாட்கள் அநேக மாவட்டங்கள் இடியக்கூடிய கனமழையும் புதுவை கரைகள் ஆகிய பகுதிகளுக்கு பல்வேறு மாதங்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அன்றை நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் தேனி திண்டுக்கல் விருதுநகர் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அன்றை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் இது தற்போது நிலவரப்படி கொடுக்கப்பட்டாங்க இன்னும் இரண்டு முதல் மூன்று நாட்கள்ல புதிய காற்றழுத்த தாழ்வு போதை காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் கூடுதலாக கொடுக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி அன்றைய நாட்கள் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடியன தற்போது அறிவிக்கப்பட்டனர் அன்றைய நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி கோயம்புத்தூர் ஈரோடு மதுரை ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை திண்டுக்கல் நாமக்கல் கரூர் திருச்சாப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் அநேக இடங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் லேசர் முதல் மிதன மழை பெய்யக்கூடியன தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தின நாட்கள் தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் பல்வேறு இடங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அன்றைய நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி கோயம்புத்தூர் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி திருப்பூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவாரூர் மட்டுமல்லாமல் திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கோட்டத்திற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசர் மண் அவ்வப்போது ஈடுபடக்கூடிய கனமழை பெய்யும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது முக்கிய அறிவிப்பு கொண்டு கொடுக்கப்பட்டாங்க நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் குமடல் பகுதியில் சுரவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசினதால் மீனவர்கள் நாளை நாட்கள் மீன் பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர் அது மட்டுமல்லாமல் பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நாளை மற்றும் நாளை மறுதினமும் வரக்கூடிய திங்கட்கிழமையான அன்றை நாட்களும் தொடர்ந்து மூன்று நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க இதை தவிர்த்து ஒரு நாட்கள் கூடுதலாக விடுமுறை அளிக்கப்பட என தற்போது அரசு பணியாளர்கள் கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டு வராங்க தற்போது நிலவரப்படி எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படவில்லை ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பாக விடுமுறை பத்தி அதிகாரபூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படலாம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல அதாவது நவம்பர் மாதத்திற்கான பொருட்களும் அக்டோபர் மாதத்திலே பெற்றுக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க அதாவது நவம்பர் மாதம் வந்து கூடுதலான கனமழை பெய்யக்கூடும் என்ற காரணத்திற்காக வரக்கூடிய அக்டோபர் மாதமே நவம்பர் மாதத்திற்கான அரசு விட்ட பொருட்கள் கண்டிப்பாக மக்கள் பெற்றுக்கொள்ளாம்னு அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி நீங்க யாராவது ரேஷன் அட்டை கண்டிப்பா வைத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க இந்த மாதமே ரேஷன் கடைகளுக்கு சென்று அடுத்த மாதம் பெறக்கூடிய ரேஷன் அட்டைக்கான பொருட்களை இந்த மாதமே பெற்றுக்கொள்ளலாம் அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது இது எல்லாமே நீங்க உங்களோட சொந்த ஊர்கள்ல அதாவது நீங்க எங்க ரேஷன் அட்டை வாங்கினீங்களோ அந்த இடத்துல போயிட்டு நீங்க பொருட்கள் பெற்றுக்கொள்ளலாம் நீங்க ஒரு இடத்துல ரேஷன் கட்டை வாங்கிட்டு நீங்க வேற இடத்துல போயிட்டு வேலை செய்யற இடங்கள்ல நீங்க அங்க இருக்க ரேஷன் கார்டுல போயிட்டு பொருட்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கப்பட மாட்டாது இது எல்லாமே தற்போது அங்கங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு முன்ன அறிவிப்பா கொடுக்கப்பட்டாங்க அதாவது சிறப்பு பொருட்களாக வழங்கப்பட்டு வராங்க அது மட்டுமல்லாமல் புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்கள்ல தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ஐந்து பொருட்கள் இலவசமாக வழங்கப்படும் தற்போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அறிவிக்கப்பட்டாங்க ஆனா தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்த ஒரு அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படவில்லை தீபாவளி பண்டிகை முன்னிட்டு சிறப்பு பொருட்களாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இதுவரை எந்த பொருட்களும் வழங்கப்படும் என தற்போது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழக அரசு வெளியிடப்படவில்லை ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளதாக தற்போது அரசு வட்டாரங்கள் அறிவிக்கப்பட்டு வராங்க இதன்படி அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு தமிழகத்தில் கன முதல் மிக கனமழை தொடரும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது குறிப்பாக இந்த மழையின் தீவிரம் பொறுத்து வரக்கூடிய செவ்வாய் அல்லது புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை நாட்கள்ல கண்டிப்பாக மழையின் தீவிரம் அதிகமாக இருந்தால் மாவட்ட வாரியாக பள்ளியல் கலர்கள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் குறிப்பாக மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்படும் போது நம்மளோட சேனல்ல அதற்கான அறிவிப்பு விடப்படும் மீண்டும் அர்த்தம் சந்திப்போம் நன்றி வணக்கம்